உலகம் முழுவதும் பிரபலமான போதகர் கே பி யோகனன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். கே பி யோகனன் உலகம் முழுவதும் பிரபலமான பிலீவர்ஸ் சர்ச் கிறிஸ்தவ அமைப்பின் தலைவரும் மெட்ரோபாலிட்டன் பேராயர் அவர். அவருக்கு வயது எழுபத்தி நான்கு. அமெரிக்காவிற்கு சென்றிருந்த அவர் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத வாகனம் அவர் மீது மோதியதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்த அவர் தற்போது கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். கே பி யோகனன் யார் அவர்? பலர் அறியாத அவருடைய ஊழியத்தின் பாதை என்ன என்று தற்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மார்ச் எட்டாம் தேதி கேரளாவில் பிறந்தார். எட்டு வயதில் இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணித்தார். தன்னுடைய பதினாறாம் வயதில் ஆபரேஷன் மொபைலைசேஷன் ஓஎம் என்ற மிஷனரி இயக்கத்தோடு இணைந்து தன்னுடைய பணிகளை செய்து வந்தார். அவர் தனது வாழ்நாளின் எட்டு ஆண்டுகளை நற்செய்தி அறிவிப்பதிலும் தெற்காசியாவில் தொண்டு பணிகளை செய்வதிலும் செலவிட்டு வந்துள்ளார். பின்னர் அவர் டாலஸில் உள்ள கிறிஸ்வே இறையியல் படிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அமெரிக்கா சென்றார். மேலும் பைபிள் படிப்பில் பி ஏ பட்டம் பெற்றவர். யோகனன் ஒரு மிஷனரி அமைப்பை நிறுவினார். இது இறுதியில் பல ஆசிய நாடுகளில் மிகப்பெரிய மிஷனரி மற்றும் தேவாலயங்களை நடவு செய்யவும் இயக்கங்களில் ஒன்றாக மாறியது. அவரது தலைமையின் கீழ் கடந்த இரண்டு தசாப்தங்களாக ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட திருச்சபைகள் நிறுவப்பட்ட தேவாலயம் வளர்ந்துள்ளது. யோகனன் ஜிஏஎஃப் வேர்ல்டின் நிறுவனர் தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் யோகனனும் அவரது மனைவி கிசெலாவும் டெக்சாஸை தளமாக கொண்டு ஆசியாவிற்கான நற்செய்தியை தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவர் கேரளாவில் ஜிஏஎஃப் ஒரு அத்தியாயத்தை தொடங்கினார் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அதன் இந்திய தலைமையகத்தை திருவல்லாவில் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் அவர் ஜிஏஎஃப் உலக அப்போஸ்தலட்டின் ஒரு பகுதியாக விசுவாசிகள் கிழக்கு தேவாலயத்தை நிறுவினார் மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றில் அதன் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். யோகனன் துவங்கிய விசுவாசிகளின் திருச்சபை அமைப்பில் பத்து நாடுகளில் நூறு மொழிகளாய் பேசும் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் இருப்பதாக திருச்சபை அமைப்பு கூறுகிறது. இவர் அமெரிக்கா தேசத்தில் முப்பத்தி ஒன்பது புத்தகங்களையும் இந்தியாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இவரின் வானொலி ஒலிபரப்பு ரோட் டு ரியாலிட்டி என்ற பெயரில் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வானொலி நிலையங்களில் கேட்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தினந்தோறும் ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சி பதினான்கு நாடுகளில் நூற்றி பதிமூன்று ஆசிய மொழிகளில் ஒலிபரப்பப்படுகிறது என்பது வானொலி வரலாற்றில் பெரும் சாதனையாக பரப்பப்படுகிறது. பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளையும் இறையியல் கல்லூரிகளையும் உருவாக்கி பல எல்லைகளை தாண்டி நமக்கு முன்னோடியாய் விளங்கியுள்ளார்.
பிலீவர்ஸ் சர்ச் கிறிஸ்தவ அமைப்பின் தலைவரும் மெட்ரோபாலிட்டன் பேராயருமான கே பி யோகனன் காலையில் நடைபயிற்சி கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி காயமடைந்த அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு தற்போது கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்தார். இச்செய்தி அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடன் இணைந்து ஊழியம் செய்தவர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் இடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அவர் செய்த ஊழியங்கள் அனைத்தும் தொடர்ந்து செயல்படவும் அவர் குடும்பத்தாருக்கு ஆறுதல் உண்டாகவும் நாம் ஜெபித்துக் கொள்வோம்.